Hi, good evening. இன்றைக்கி நம்ம 63 நாயன்மார்களில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 12வது நாயன்மார்கள். அந்த 12வது நாயன்மார் யாருன்னு பார்த்தோம்னா அரிவாட்ட நாயனார். அவரோட நேம் வந்து அரிவாட்ட நாயனார். இப்போது ஒரு சிம்பிள் தான், சிவனடியார்களுக்கு நாயன்மார்கள்னு எடுத்துக்கிட்டாலே சிவபெருமானோட ஸ்தலம் அதிகமாக நாயன்மார்கள் இருக்கக்கூடிய ஒரே பிளேஸு தஞ்சாவூர். அந்த திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் தான் ரொம்ப அதிகமான ஆருத்ரா தரிசனம் அதெல்லாம் இருக்கும் இல்லையா, ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். இப்போ அந்த ஊரில் பிறந்தவர் தான் அரிவாட்ட நாயனார், சரிங்களா? இப்போது அவர் சின்ன வயசுல இருந்தே தீவிர சிவபக்தராக இருக்கார். அவர் வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சாரமாகவும் சிவன் அடியார்களுக்கும் சிவபக்தர்களுக்கும் சாப்பாடு கொடுக்கறது அதெல்லாமே பார்த்துக்கிறாரு. கடவுளுக்கு சில பேர் வந்து அதை ப்ராப்பராக பண்ண மாட்டாங்க, அப்படியே விட்டுருவாங்க. சாமி தானே, கொஞ்சமாக செலவு பண்ணால் போதும், இதை பண்ணால் போதும், இவ்வளோ பண்ணனா போதும், சிரத்தை எடுத்து பண்ண மாட்டாங்க, அந்த மாதிரியெல்லாம் இருக்கும் இல்லையா? ஆனால் இவர் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. இவர் எல்லா விஷயத்துலையுமே நேர்த்தியாக, ரொம்ப ரொம்ப நேர்த்தியாக, ரொம்ப அதிகமாக நல்லாவும் அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து பண்ணுறாரு, சரிங்களா? சாப்பாடு தான் அப்படின்றது இருந்தாலும் அந்த சாப்பாட்லேயுமே கடவுளுக்கு என்னென்னலாம் கொடுக்க முடியும், எவ்வளோலாம் பெஸ்ட்டாக பண்ண முடியும் அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சு பண்ணுறாரு, ஓகேங்களா? அப்படி போயிட்டுருக்க ஒரு காலகட்டத்தில் எப்பயுமே வந்து சிவபெருமான் தன்னுடைய பக்தர்கள் அதிகமாக சாமி கும்பிட்றாங்க அப்படின்னா ஆரம்பத்துலேருந்தே பார்க்குறோம், சிவனடியார்கள் அனைவருக்குமே வறுமைங்கிற பதத்தை கொடுத்து தான் அந்த வறுமையிலையும் அவங்க செம்மையாக நம்மளுக்கு செய்யக்கூடிய வேலைகளை செய்யறாங்களா அப்படிங்கிறத பார்ப்பாரு. சில பேர் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது கடவுள் அவங்கள சோதிச்சுக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். அந்த சோதனையில் அவங்க எந்த அளவுக்கு பாசிட்டிவாக இருக்க முடியும், எந்த அளவுக்கு அவங்க நேர்மையிலையும், அதாவது வறுமையிலையும் நேர்மையாக இருக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம்.
நார்மலாகவே யார் வேணாலும் இருந்துட்டு போயிடலாம், சரிங்களா? ஆனால் ஒரு வறுமைன்னு வரும்போது எல்லாத்தையும் தாண்டி அடுத்த வேலைக்கே சாப்பாட்டுக்கு கஷ்டம் அப்படின்னும் போது அவங்களுக்கு வேற எதையுமே தோணாது, எல்லாமே நெகட்டிவாகவே தோணும் இல்லையா? அந்த இடத்துலையும் வேற எதை தேடி போயிடாம அவங்க சிவபக்தனாவே இருக்காங்களா அப்படின்னு பார்க்கறதுக்காக தான் சிவபெருமான் நம்மளுக்கு ஒரு டெஸ்ட் மாதிரி பண்றாரு, சரிங்களா? ஒரு சின்ன நாடகம் தான், அந்த இதுலேயும் நம்ம கரெக்டாக இருக்கோமா அப்படின்னு. இப்போ இவரை பார்த்தா நல்ல வசதியோட வயல்லாம் இருக்கு, இவர்கிட்டயே ஒரு 20-30 பேர் வேலை செய்கிறாங்க. நல்ல வசதியாகவும் சந்தோஷமாகவும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சிவனுக்கு சாப்பாடு செஞ்சு, அதில் கூட அவர் எப்படி செஞ்சாராமா, சோறுடைத்தது சோழ நாடு அப்படி சொல்லுவோம் இல்லையா? அது சாப்பாடு மட்டும் அப்படிங்கிறது கிடையாது, ஞானத்தில் சிறந்ததும் அது அந்த இடம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? இப்போ அவர் அந்த செந்நெல் இருக்கும் இல்லையா, இப்போ இந்த கருப்பு கவுனி மாப்பிள்ளை சம்பா அந்த மாதிரி சொல்கிறோம்ல, சாதா ரைஸை விட செந்நெல் அரிசி எடுத்து குத்தி அதில் சாதம் செஞ்சு சிவப்பு தண்டு கீரை, சிவப்பு தண்டு கீரை கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, அதை வந்து கடைஞ்சி வச்சு அதுக்கப்புறம் அது கூட தொட்டுக்கிறதுக்கு மாவடு வச்சாதான் சுவாமியும் நல்லா சாப்பிடுவாரு. இப்போ நம்ம வீட்டில எல்லாம் காலையில எழுந்தா கடமைக்கு ஏதாவது சமைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த சாப்பாடுனா இதுதான் தொட்டுக்கிறதுக்கு கறி செய்யணும். கறினா நான்வெஜ் இல்லை, மரக்கறி. இப்போ இந்த சாப்பாட்டுக்கு இது செய்யணும், இந்த சாப்பாட்டுக்கு இதை பண்ணாதான் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று இருக்கும். அந்த இதில் நேர்த்தியாக ஒவ்வொரு சாப்பாட்டுக்கும் தொட்டுக்கிறதுக்கு என்ன இருக்கணும். சில பேர் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் வீட்லேயும் சரி, நார்மலாக நான் வர இதுலேயும் சரி எப்படி இருக்கும்னா, மோரோவர் வத்த குழம்பு செஞ்சாங்கன்னா, சாதம் வத்த குழம்பு செஞ்சால் கண்டிப்பாக உருளைக்கிழங்கு வறுத்து வைப்பாங்க, இல்லைன்னா கீரை கடைவாங்க. அப்போ தான் அந்த டேஸ்ட் அந்த இதுக்கு நல்லா போகும். இப்போ சாம்பார் சாதம் செஞ்சாங்கன்னா சாம்பாருக்கு கம்பல்சரி சாதம் செஞ்சாங்கன்னா கம்பல்சரி உருளைக்கிழங்குல தோலை எடுக்காமல் பண்ணுவாங்க. அது அதோட ஸ்பெஷல், சரிங்களா? இப்போது அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பார்த்து பார்த்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சிவபெருமானுக்கு செஞ்சுட்டு தான் அடுத்த வேலையே அவர் செய்வாராம். அடுத்து சிவபக்தர்களுக்கு செய்கிறது, அதுக்கப்புறம் தான் இவங்க அமுதே சாப்பிடுவாங்களாம். இப்போவும் நம்ம வீட்ல எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, எது இருக்குதோ இல்லையோ சுத்த அன்னமாவது செய்யணுவாங்க. சுத்த அன்னன்றதே நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. சுத்த அன்னன்றது பெருசாக வேற ஒன்றும் கிடையாது. எப்படியா இருந்தாலும் நம்ம சாப்பாடு செஞ்சு சாப்பிடுவோம் இல்லையா?
அந்த சாப்பாட்டில் அதாவது இந்த வெந்திருச்சான்னு ரெண்டு சாப்பிட்டு பார்க்கறது அதெல்லாம் கிடையாது. அது எதுவுமே எச்சில் படாமல் அந்த சாதம் செஞ்சு அந்த சாதத்தை வந்து லைட்டாக நெய் விட்டு கொண்டுட்டு போய் நம்ம வச்சோன்னா அதுதான் சுத்த அன்னம். தெய்வம் வந்து நம்மளுக்கிட்ட இதை கொடுக்கணும் அதை கொடுக்கணும்லாம் கேட்கல. பட் கடவுள் நம்மளுக்கு கொடுக்குறார், அதை நம்ம எந்த அளவுக்கு திருப்பி செய்கிறோம் அப்படிங்கிறது நம்மக்கிட்ட இருக்கு இல்லையா? இந்த மாதிரி ஒவ்வொரு ரைஸையும் இப்படி செஞ்சால் தொட்டுக்கிறதுக்கு இந்த மாதிரி கடைசல் செய்யணும், வறுவல் செய்யணும், கூட்டு செய்யணும், இந்த மாதிரி பார்த்து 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 கடவுளுக்கு செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ இந்த வறுமைன்னு வந்ததுக்கப்புறம் அதில் ஒரு கேள்வி வரும் இல்லையா, இருக்கிறதுக்கே இல்லை, இதில் பல வகையில் செய்வாங்களா அப்படின்னு யோசனை வரும்ல. அப்படி இருக்கிற பட்சத்தில் கடவுள் அந்த வறுமைங்கிற பதத்தை கொடுத்த உடனே அவர் என்ன பண்ணுறாரு, ஒரே ஊரில் நம்ம வசதியாக வாழ்ந்துட்டு நம்மக்கிட்ட ஒரு 10 பேர் வேலை செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பொசிஷனில் இருந்துட்டு அதே ஊரில் நம்மக்கிட்ட வேலை செஞ்ச மாதிரி நம்ம இன்னொருத்தவங்கள்ட்ட போய் வேலைக்கு நிற்கிற மாதிரி ஒரு கொடுமை இருக்கு இல்லையா? ஏற்கனவே ஔவையார் சொல்லியிருக்காருல்ல, கொடுமையிலையுமே முதன்மையான கொடுமை எதுன்னா வறுமை கொடிது. அதுவும் இளமையில் வறுமை கொடிதுங்கிறது ரொம்ப கஷ்டம்னு. இப்போ இவர் நல்லா செல்வந்தராகவே அந்த ஊர்ல வாழ்ந்துட்டாரு. ஒவ்வொன்றையா வித்து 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 சுவாமிகளுக்கு பண்ணி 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 என்ன பண்றாரு, அவர் வறுமைங்கிற பதத்தை தான் கொடுத்துருக்காரு. அதுக்காக சாமிக்கு செஞ்சா நம்மளும் வந்து ஒண்ணுமே இல்லாம போயிடுவோம் அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. அந்த வறுமையிலும் செம்மையா இருக்காங்களான்னு பாக்குறதுக்கு தான். இப்ப அவரு இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது அவர் கொஞ்சம் கூட யோசிக்கல. அதே ஊர்ல வேலைக்கும் போறாரு. யாராவது வேலை கொடுத்தீங்கன்னா நான் செய்யறேன், வேலை செய்யறேன், அந்த காசுலையும் கூட பிரிச்சிருவாராம். சம்பளம் வந்த உடனே ஃபர்ஸ்ட் இது தெய்வத்துக்கான காசு, இது சிவ பக்தர்களுக்கான காசு, இது குடும்பத்துக்கான காசுன்னு மூணா பிரிச்சிருவாராம். அதுலதான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அதை எடுத்து தான் சாப்பாடு செஞ்சு சுவாமிகளுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்குது சரிங்களா? இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அவருக்கு அதுலயும் வறுமை கொடுக்கணும் இல்லையா, அப்பதானே சிவபெருமானு. இப்போ அவருக்கு வேலையும் இல்லாம போகுது. அவருக்கு என்ன பண்றதுனே தெரியல. அவர் சாப்பிடலங்கிறத பத்தி அவர் யோசிக்கவே இல்லை. அதுக்கு மாறா என்ன நினைக்கிறாருன்னா, யாராவது ஒருத்தர் வேலை கொடுத்தாங்கன்னா சிவபெருமானுக்கு சாப்பாடு இல்லாம போயிடுமே, சிவபெருமான் எப்படி சாப்பிடுவாரு, அவருக்கு நம்ம ஏதாவது பண்ணணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரை ஒரு சுத்து சுத்தி வரும்போது ஒரு இடத்துல களை பறிச்சிட்டு இருந்தாங்களாம். அப்ப இவர் அவங்க கிட்ட போய் கேட்குறாரு, எனக்கும் ஏதாவது வேலை கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சரி வாங்க வந்து வேலை செய்யுங்க, காசு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. இவரும் என்ன பண்றாரு, டக்குன்னு போய் அந்த வேலையை செய்யறாரு. செஞ்ச உடனே அவங்களுக்கு காசு கொடுக்குறாங்க. இப்ப சாப்பாடு மட்டும் அந்த நெல் மட்டும் போதாது இல்லையா? அப்ப அவர் கேட்குறாரு, அம்மா ஏதாவது கீரை, ஏதாவது செங்கீரை பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்கு, ஏதாவது இருக்குங்களா அப்படின்னு கேட்குறாரு. அவங்க சொல்றாங்க, இருங்க பின்னாடி விதைச்சேன்னு நினைக்கிறேன், இருந்ததுன்னா பறிச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா போய் கொஞ்சம் பறித்து எடுத்துகிட்டு வர்றாங்க. இதை ரெண்டும் கொண்டு போய் தன்னோட ஒய்ஃபுக்கிட்ட கொடுக்குற. அவங்களும் இன்னைக்கான பட்சணம் ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து அவங்களும் நல்லா கழுவி கிழுவி சுத்தம் பண்ணி சாதம் செஞ்சு கீரை கடைசல் செஞ்சு தொட்டுக்கிறதுக்கு மாவடு வேற ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்துகிட்டு இருக்காங்க. மத்தியானமா சுவாமிக்கு போய் நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இவர் கூட சேர்ந்து அவங்க ஒய்ஃபும் வர்றாங்க. அவங்க வரும்போது அவங்க கையில வந்து ஃபர்ஸ்ட் பஞ்சலோக தீபார்த்தனை செய்யறதுக்கான பொருட்கள்லாம் அவங்க கையில இருக்கு, சரிங்களா? இப்போ இவங்க ரெண்டு பேரும் வரும்போது ஆக்சுவலி இவங்க ரெண்டு பேருமே 2-3 நாள் ஆச்சு சாப்பிட்டு, சாப்பாடு என்னன்னு தெரியல, அவங்களுக்கு பசி மயக்கம், ரெண்டாவது சூரியன் நல்லா அடிக்குது. இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன தாட்டுனா, ஃபர்ஸ்ட் சிவபெருமான் சுவாமிகளுக்கு போய் நம்ம படைச்சிட்டு படையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க கிளம்பி வராங்க. நமக்கு இருக்குதோ இல்லையோ அப்படின்னு. அவங்க கொஞ்சம் அந்த வயல் வரப்பு அப்படின்வாங்கல்ல, அந்த வரப்புல அவங்க நடந்து வரும்போது ரெண்டு பேருமே சாப்பிட்டு 2-3 நாள் ஆச்சு. வெயில் வேற அடிச்சதுனால அவங்களையும் அறியாம நிலை தடுமாறி போகும்போது இவங்க ஒய்ஃப் என்ன நினைக்கிறாங்க, ஐயோ இவர் விழுந்தாலும் சுவாமிக்கு படைக்க வேண்டிய பொருள் விழுந்துடக்கூடாது இல்லைன்னு அவரை பிடிக்கிறாங்க. அவங்க அட் the same time அவர் என்ன பண்றாரு, ஐயோ நம்ம ஒய்ஃபு கீழே விழுந்துட்டா அந்த பஞ்சலோகம் அந்த சுவாமிக்கு பண்ணக்கூடிய அர்ச்சனை பொருட்கள்லாம் கீழே விழுந்ததுன்னா என்ன பண்றதுன்னு இவங்களை பிடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி இவங்களை பிடிக்கிறது அவங்கள பிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கீழே விட்டுடுறாங்க. சாப்பாடு ஃபுல்லாக வயல்ல கொட்டிடுது. அப்போ அவரால் அதை ஜீரணம் பண்ணவே முடியலை. நான் இந்த அளவுக்கு பயபக்தியா எடுத்துட்டு வந்தேனே, அப்ப கூட வந்து ஏன் இப்படி சிவபெருமான் சோதிக்கிறாரு, நான் அந்த அளவுக்கு எதுவும் பண்ணிடலையே, நான் நல்லா தானே நினச்சிக்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ அவரால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாம, சில பேர் வந்து யாருக்காவது ஏதாவது கொடுக்கணும்னு முடிவு பண்ணாங்கன்னா அதுக்கு அது நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னும் போது அந்த ஒரு வேதனை வரும் இல்லையா, அந்த மாதிரி அவர் ரொம்ப கலங்கி போய் அவர் என்ன பண்றாரு, சிவபெருமானுக்கே கொடுக்க முடியாம போனதுக்கு அப்புறம் இந்த உடம்புல உயிர் இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு கழுத்து அறுக்கிறதுக்காக கத்தி வச்சிருப்பாங்க இல்லையா, அது அவரோட இடுப்புல இருக்கு. அதை எடுத்து தன்னுடைய உயிரையே நான் மாச்சிக்கிறேன், என்னைக்கு நான் சிவபெருமானுக்கு சாப்பாடு கொடுக்க முடியலையோ அன்னைக்கு நான் இந்த இதை பண்ணவே முடியாது, அதனால நான் என்னுடைய உயிரையே நான் மாச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கழுத்தை அறுக்க போறாரு. சிவபெருமான் எப்பயுமே சோதிப்பார், ஆனா என்னைக்கும் யாரையும் கைவிடவே மாட்டார். அதனால அவர் சடனா என்ன பண்றாரு, அவரோட கையை பிடிக்கிறாரு. அசிரீரியா ஒரு வார்த்தை கேக்குது, அரிபட்ட நாயனாரே, உங்களுடைய இந்த வறுமையிலும் செம்மையான பக்தியை நான் பார்க்கறதுக்காக தான் சின்னதாக நான் உங்களை சோதிச்சேன், வேற ஒண்ணுமே கிடையாது. நீங்க இதை பெருசா எடுத்துக்க வேண்டாம். நீ இப்போ உங்களுக்கு கேக்குதா, நான் சாப்பிட்றது கேக்குதான்னு சிவபெருமான் கேட்டாராமா. சேக்கிழார் இந்த இடத்துல அந்த பெரிய புராணம் யாராவது படிக்க முடியும்னா சீரியஸா ஆன்மீகம் சம்பந்தமான புக்ஸ் படிக்கும்போது உங்களுக்கு ஒரு பரவச நிலை வரும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒரு இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் இல்லையா? பட் இதுல சேக்கிழார் எவ்வளோ அழகா அந்த பெரிய புராணத்துல அந்த இடத்துல சொல்லியிருக்காருன்னா, சிவபெருமான் அந்த சாப்பாடு சாப்பிடும்போது நார்மல் அரிசி சாப்பிடும் போதும் இந்த சிவப்பரிசி, கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா இதெல்லாம் நீங்கள் சாப்பிடும்போது கொஞ்சம் மென்று சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த அரிசியெல்லாம் லைட்டாக இது பண்ணாலே மசிஞ்சு உள்ளே போயிடும். அப்போ அந்த அரிசியை மென்று சாப்பிடுவாங்க இல்லையா, அந்த சாதம் மெல்ற சவுண்டு கூட கேட்டுச்சாமா. அதுக்கு கூட அந்த மாவடு கடிச்சு சாப்பிடும்போது அந்த சில பேர் மாவடுவை தொட்டுக்கும் போது அந்த ஒரு சவுண்டு வரும்ல, சாப்பாடு சாப்பிடும்போதே நல்ல சாப்பாடு திருப்தியாக சாப்பிட்றாங்கன்னா அவங்க சாப்பிட்றது நம்மளுக்கு தெரியும், நல்லா சாப்பிட்றாங்க. சில பேர் கடமைக்கு சாப்பிட்றாங்கன்னு தெரியும் இல்லையா? சிவபெருமான் அந்த வயல்ல அந்த மாவடு சாப்பிட்டது கூட அந்த சேக்கிழார் அவ்வளோ அழகா வர்ணிச்சிருப்பாரு. அவ்வளோ சூப்பரா அந்த மாவடு கடிச்சது கூட சவுண்டு கேட்டுச்சாமா. அப்போ பெருமாள் சொன்னாராம், சிவபெருமான் வந்து, அரிபட்ட நாயனாரே, கீழே விழுந்துருச்சேன்னு ஏன் கவலைப்படுறீங்க? எனக்குன்னு கொண்டு வந்த சாப்பாடை எப்படி இருந்தாலும் நான் அதை ஏற்றுக்கொள்வேன். நீங்க பாக்குறீங்களா, நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்க ஏன் உங்க உயிரை விடணும்? நீங்க உங்க உயிரை விட வேண்டிய அவசியமே கிடையாது. நான் அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களுடைய தூய்மையான அன்பும் இந்த தொண்டும் என்னைக்குமே மறக்க முடியாது அப்படின்னு சொன்ன உடனே இவங்களும் அந்த சவுண்டை கேட்டு, சிவபெருமானே, நான் உங்களுக்காக கொண்டு வந்ததை கீழே போட்டும் கூட அதை கூட நீங்க எடுத்து அதை பிரசாதமா சாப்பிடும்போது நான் என்ன தவம் செஞ்சேனோ, எந்த ஜென்மத்துல என்ன பண்ணுனேன்னு தெரியல, பட் எனக்கு இதை இவ்வளவும் கிடைச்சிருக்குன்னா நான் ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராமா. சரிங்களா? இப்போ சிவனும் பார்வதி தேவியாரும் வானில் அசிரியா தோன்றி அவர்கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, இந்த ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே எனக்காக சிவ தொண்டு செஞ்சு தன்னுடைய செல்வங்கள் அனைத்தையும் இழந்து, வீடு, பொருள், வாசல் அனைத்தையும், மாடு, கன்று எல்லாத்தையும் வித்து கூட நீங்க எப்போ எனக்கு சிவ தொண்டு செஞ்சீங்களோ உங்களுடைய இந்த சிவ தொண்டை மக்கள் உயிரோடு இருக்கும் உள்ளளவும், அதாவது எவ்வளோ காலத்துக்கு மக்கள் இருப்பாங்கன்னு தெரியாது, இந்த ஜென்ரேஷன்ல மக்கள் முடிகிற வரைக்குமே அனைத்து ஜென்ரேஷனுக்கும் இதை கொண்டு போய் சேர்ப்போம்.
உங்களுடைய சிவ தொண்டுகள் பாராட்டப்பட்டு கொண்டே இருக்கும், பேசப்பட்டு கொண்டே இருக்கும். உங்க ரெண்டு பேருக்கும் அழிவே இருக்காது. என்னுடைய 63 நாயன்மார்களின் வரிசையில் நீங்களும் ஒருவராக இருக்க கடவது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் உங்களுடைய வாழ்நாள் முழுதும் நீங்கள் இழந்த செல்வம் அனைத்தையும் நான் திருப்பி தருவேன். நீங்க இதே மாதிரி சிவ தொண்டு செஞ்சு உங்களுடைய கடைசி காலத்தில் என்னுடைய திருவடியின் நிழலை வந்து சேர அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு ரெண்டு பேரும் மறைஞ்சாங்களாம். அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, கடவுள் கஷ்டத்தை கொடுப்பார், ஆனா கைவிட மாட்டார். கீழே விழவே மாட்டோம். ஆனா விழுகிற மாதிரி நம்மளுக்கு ஒரு பிரமை இருக்கும். ஆனா நம்பிக்கையோட கண்டிப்பா கடவுள் என்னை விட மாட்டார். அப்ப அந்த நம்பிக்கை வரணும்னா நம்ம எந்த அளவுக்கு நேர்மையா நடந்திருக்கணும் இல்லையா? நம்மகிட்ட தெய்வம் கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், தூய்மையான அன்பு, நேர்மை, ஒழுக்கமான வாழ்க்கை. அடுத்தவங்களை யோசிக்காம, அடுத்ததை பத்தி திங்க் பண்ணாம நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறத சுத்தமான முறையில உண்மையா கடவுளை வேண்டுனா கடவுள் கண்டிப்பா நம்மளை ஒரு பொழுதும் கைவிட மாட்டார். அதை இவங்களோட வாழ்க்கை வரலாறுல இருந்து நம்ம நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய ஒரே ஒண்ணு என்னன்னா, எந்த சூழ்நிலையும் கடவுள் நம்மளை கைவிட மாட்டார். அதே மாதிரி நம்ம பக்தி செஞ்சோம்னா அதை எவ்வளவு தூய்மையா அது உள்ளன்போட நம்ம செய்யணும். சாதாரண ஒரு சாப்பாடா இருந்தாலும் அதை நல்லபடியா செஞ்சு சுவாமிக்கு நம்ம அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி சேவிச்சோம்னா கண்டிப்பா நம்மளுக்கு நல்லதே நடக்கும். யாராவது நம்மளுக்கு கெடுதல் நினைச்சாலும் கூட அதை கடவுள் தள்ளிட்டு போயிடுவார். அதனால இதுல இருந்து இன்னைக்கு நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாமல் கடவுளுக்கு முடிஞ்ச அளவு உள்ளன்போட, 4 பேருக்காக நான் பெருமையா சாமி கும்பிடுறேன், நான் இதை வாங்கி செஞ்சுட்டேன், அதை வாங்கி செஞ்சுட்டேன், ஒரு கோவிலுக்கு போனா நான் 1000 ரூபாய் கொடுத்துட்டு நேரா உள்ள போயிடுவேன் அப்படிங்கிறதுக்கு பேர்லாம் பக்தி கிடையாது. உள்ளன்போட ஆத்மார்த்தமா நம்ம கடவுளை வேண்டணும்னா கடவுள் கண்டிப்பா நம்மளை கைவிட மாட்டார். இன்னைக்கு இந்த ஸ்டோரியை நான் சொல்லிட்டு நிறைவு செய்கிறேன். நாளைக்கு நம்ம வந்து 63 நாயன்மார்கள்ல 13வது நாயன்மார்கள் யாருன்றதை நம்ம பார்ப்போம். ஓகேங்களா?